ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். காக்கும் தெய்வமாகிய நாராயணனின் பல்வேறு திருநாமங்களிலும் பல்வேறு வடிவங்களிலும் ஒன்று சத்தியநாராயண ரூபம். இந்த சத்தியநாராயண ரூபம் வேண்டியவருக்கு வேண்டிய வண்ணம் சத்தியமாக வழங்கக்கூடியது. இந்த பூஜையை ஞானிகளோ முனிவர்களோ சொல்லி செய்யல, அந்த நாராயணரே என்னை இவ்வண்ணம் வழிபட்டால் கேட்டதை கேட்டவாறு சத்தியமாக தருவேன் அப்படின்னு சொன்னாரு. அப்படி அவர் சொல்றதுக்கு காரணம் நாரத மாமுனி. நாரதர்னாலே கலகக்காரர், பிரச்சனை பண்றவரு அப்படின்னு சொல்லுவோம். ஆனா நாரதர் கலகம் நன்மையில முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. நாரதர் உலகம் முழுக்கும் சுத்தி வரவர். அதனாலதான் அவருக்கு திரிலோக சஞ்சாரின்னு பேரு. அவர் ஒரு நாள் பூலோகத்தை சுத்தி வராரு. பூலோகத்துல எல்லாரும் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. பணம் இருக்கிறவனும் கஷ்டப்படுறான், இல்லாதவனும் கஷ்டப்படுறான், குழந்தை இருக்கிறவனும் கஷ்டப்படுறான், இல்லாதவனும் கஷ்டப்படுறான். பா அது ஏழை கூழுக்கு உப்பு இல்லைன்னு அழுவுறான், பணக்காரன் பாலுக்கு சர்க்கரை இல்லைன்னு அழுவான்னு சொல்லுவாங்க. அது மாதிரி யாருமே நிம்மதியாக இல்லை. இதை பார்த்த நாரதருக்கு ரொம்ப வேதனைப்பட்டார். அவர் நாராயணங்கிட்ட போயிட்டு பூலோகத்தில் மக்கள் படுற கஷ்டத்தை சொன்னார். அதுக்கு நாராயணர், அதுக்கு என்ன பண்ணணும்னு நினைக்கிற நாரதா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. எனக்கு வழியே தெரியாம தானே உங்ககிட்ட வந்து கேட்குறேன், நீங்களே ஒரு வழி சொல்லுங்க அப்படின்றாரு. அதுக்கு நாராயணர், நான் சத்திய நாராயணராக எழுந்தருளி என்னை வழிபடுறவங்களுக்கு எந்த பிரச்சனை இருந்தாலும் அதை தீர்த்து வைப்பேன், இந்த முறைப்படி என்னை வணங்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவரே சொன்ன பூஜை தான் இந்த சத்தியநாராயண பூஜை. இதை சொல்லிட்டு என்னை இந்த முறையில் வணங்குறவங்களுக்கு என்ன நலன் வேணுங்கிறாங்களோ அதை சத்தியமாக நான் தருவேன். இது தலைமுறை தலைமுறையாக இந்த புண்ணியம் அவங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் எடுக்கின்ற பிறவிகள் தோறும் இந்த புண்ணியத்தின் பலனை அந்த ஆத்மா அனுபவிக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. இந்த பூஜையை ஒருவர் திருமணம் ஆகணும் அப்படின்னு எடுத்தாங்கன்னா திருமணம் முடிஞ்ச உடனே அதை எடுக்கணும். குழந்தை வேணும் அப்படின்னு சொல்லி எடுத்தால் குழந்தை பிறந்த உடனே இந்த விரதத்தை எடுக்கணும். வேலை வேணும் அப்படின்னு சொன்னால் வேலை கிடைச்ச உடனே இந்த விரத இந்த விரதத்தை எடுக்கணும். பூஜையை உங்கள் வீட்டிலையே செய்யலாம். ஒரு தடவை செஞ்சிட்டா வாழ்நாள் முழுக்க இந்த விரதத்தை எடுத்துக்கிட்டே தான் இருக்கணும். மாதம் மாதம் உங்களால் எடுக்க முடியல அப்படின்னா வருஷத்துக்கு ஒரு தடவையாவது இதை இருக்கலாம். இந்த பூஜையை செய்யக்கூடிய நாட்கள் அப்படின்னா பௌர்ணமி மிக சிறப்பான நாள், அமாவாசை, அஷ்டமி, துவாதசி, சங்கராந்தி, தீபாவளி, ஞாயிறு, திங்கள், வெள்ளி, சனி, புரட்டாசியில் வரக்கூடிய எல்லா சனிக்கிழமையிலும் செய்யலாம். இந்த பூஜை செய்கிறதுக்கு சத்யநாராயணர் படம் தான் வைக்கணும், வேற நாராயணர் படம் எதுவும் வைக்கக்கூடாது. இந்த விரதத்தை ஒரு பெண்ணுக்கு திருமணம் நடக்கணும் அப்படின்னா அந்த பெண் தான் விரதம் இருக்கணும். ஆணுக்கு திருமணம் நடக்கணும்னா அந்த ஆண் தான் இருக்கணும். குழந்தை வேணும்னு எடுத்தால் அந்த கணவன் மனைவி ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கணும். வேலை வேணும் அப்படின்னு சொன்னால் யாருக்கு வேலை வேணுமோ அவங்க தான் இந்த விரதத்தை இருக்கணும், வேற யாரும் அவங்களுக்காக எடுக்கக்கூடாது. காலையிலேருந்து மாலை வரைக்கும் உபவாசமாக இருக்கணும். முடியாதவங்க பால் பழம் சாப்பிட்டுக்கலாம். மாலை ஏழு மணிக்கு மேலே இந்த விரதத்தை எடுக்கணும்.
ஒரு பலகையில் கோலம் போட்டுட்டு சத்தியநாராயணர் படத்துக்கு நல்லா சுத்தம் பண்ணி மஞ்சள் குங்குமம் வச்சு பூ வச்சுக்கணும். துளசி மாலை கட்டாயம் இருக்கணும். அந்த படத்தை அந்த மணப்பலகை மேலே வச்சுட்டு ரெண்டு பக்கமும் ரெண்டு வாழை கன்று கட்டணும். தரையில் மூணு இலை போட்டு அதில் பச்சரிசி பரப்பி அதில் கலசம் வைக்கணும். கலசம்னா எவர் சில்வரை தவிர வெள்ளி சொம்பு, பித்தளை, மண் கலயமாக கூட இருக்கலாம். அந்த கலசத்தை நிறைய தண்ணி, கழுத்து வரைக்கும் தண்ணி ஊற்றி அதில் கொஞ்சம் மஞ்சள் தூள், ஜவ்வாது, ஏலக்காய், பச்சை கற்பூரம், ஜாதிக்காய் போட்டு அதில் மாங்கொத்து வச்சுட்டு அது மேலே தேங்காயில் நல்லா தொட கழுவிட்டு மஞ்சள் தடவி குங்குமம் வச்சு அந்த தேங்காயை அந்த கலசத்து மேலே வைக்கணும். அதுக்கு பூ வச்சு வாழை இலையில அரிசி பரப்பி வச்சுருக்கோம் இல்லையா, அது மேலே அந்த கலசத்தை வைக்கணும். நெய்வேத்தியமாக இனிப்பு, காரம், பழம் நிறைய வைக்கலாம். குறைஞ்சது அஞ்சாவது இருக்கணும். சர்க்கரை பொங்கல், கேசரி, பஞ்சாமிர்தம், புளி சாதம், தயிர் சாதம் செய்து வைத்து உங்கள் வீட்டில் உள்ளவங்க மற்றும் அக்கம் பக்கத்து வீட்டில் உள்ளவங்களை கூப்பிட்டு பூஜையில் கலந்துக்க செய்யலாம். சத்யநாராயணர் படத்துக்கு ரெண்டு பக்கமும் ரெண்டு குத்து விளக்கு ஏற்றி வைக்கணும். மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி வச்சு அதுக்கு பிள்ளையார் பாடல் பாடணும். ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றோமே. இதை பாடிட்டு அதுக்கப்புறம் உங்கள் குலதெய்வத்தை வணங்கணும். நவதானியங்களை வணங்கி நவக்கிரக பூஜை செய்யணும். அதுக்கப்புறம் கலச பூஜை. கலசத்தில் உள்ள தண்ணீரை புனித நீராக மாற்றுறதுக்கு கங்கேச யமுன சைவ கோதாவரி நர்மதே சிந்து காவேரி ஜலஸ்மின் சந்நிதம் குரு அப்படின்னு சொல்லி அனைத்து நதிகளும் இந்த கலசத்தில் எழுந்தருளி இந்த பூஜையை அதி அற்புதமாக நடத்தி தரணும் அப்படின்னு சொல்லிட்டு கலச பூஜையை முடிக்கணும். அடுத்தது சத்யநாராயணர் மந்திரம், ஸ்தோத்திரம், அஸ்தோத்திரம் இவற்றையெல்லாம் சொல்லி துளசியில் உதிரி பூவால் அர்ச்சனை பண்ணலாம். தூப தீப ஆராதனை காட்டிட்டு சத்யநாராயணர் பூஜையில் மகிமை சொல்லக்கூடிய அத்தியாய கதைகள் இருக்குது, அதை வாசிக்கணும். சத்யநாராயண பூஜையில் வாசிக்க வேண்டிய கதைகள் அடுத்த பதிவில் சொல்கிறேன். அதை அப்படியே கேட்டுக்கிட்டு அதில் சொல்கிறத அப்படியே செய்யுங்க. ஐந்து அத்தியாயங்கள் வாசித்து முடிஞ்ச பிறகு தூப தீப ஆராதனை காட்டணும். விரதம் இருக்கிறவங்க கட்டாயம் அந்த பிரசாதத்தை சாப்பிடணும். வந்தவங்களுக்கும் பிரசாதத்தை கொடுங்க. கலசத்தில் உள்ள தீர்த்தத்தை வந்தவங்களுக்கெல்லாம் நீங்களும் குடிச்சிட்டு வந்தவங்களுக்கெல்லாம் கொடுத்துட்டு வீடு முழுக்க தெளிக்கணும். மீதி இருக்கிற தீர்த்தத்தை கால்படாத இடத்துல ஊற்றிடுங்க. அந்த அரிசியை பொங்கல் செய்யலாம். பூஜை முடிஞ்ச உடனே சந்திரனை தரிசித்துட்டு தூப தீப ஆராதனை காட்டிட்டு அதுக்கப்புறம்தான் பிரசாதத்தை சாப்பிடணும். இன்னொரு முக்கியமான விஷயம், பிரசாதத்தை அவமதிக்கக்கூடாது. பிரசாதம் மிச்சம் இருந்தால் அடுத்த நாள் குப்பையில் போடக்கூடாது. மிச்சம் இருந்தால் யாருக்காவது அதை அன்னைக்கே கொடுத்துருங்க. இவ்வாறு சத்யநாராயண பூஜையை கடைபிடித்து சத்யநாராயணனின் அருளை பெறுவோம். மற்றும் ஒரு ஆன்மீக தகவலுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.